ரெண்டு மாச காலம் எங்க டீச்சர்ஸ் வேலை பார்த்தாங்க சார். இது வரைக்கும் திராவிட அரசு கிட்ட நான் கேட்கிறேன், கொடுத்த பணியாணையை ரத்து செஞ்சது இந்த அரசு மட்டும்தான் சார். எப்படி இருக்கு கவர்மெண்ட் ஆர்டர் நீங்க கொடுத்துட்டு அது செல்லாதுன்னு சொல்லிட்டு நீங்களே போடுறீங்க. இந்த மாதிரி எந்த அரசாங்கமும் இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்லை சார். எங்களோட ஆதங்கம் என்ன தெரியுங்களா? எங்களை வந்து right to live with dignity, எங்களை டிக்னிட்டியோட வாழ வைங்க. நான் அதை மட்டும் தான் சார் கேட்கிறேன். நாங்கள் வேற வேலைக்கு போயிருந்தோம்னா கண்டிப்பாக குறைஞ்சபட்ச டிக்னிட்டியோட வாழ்ந்திருப்பேன். எங்களுக்கு எங்களுக்கு வந்து இந்த மார்ச் மாதத்துல பணியாணை வழங்கணும் சார். இல்லைன்னா இதே பெண்கள் போராட்டம் தான் சார் முன்னெடுக்கும். பெண்கள் இறங்கி தான் சார் களத்துல வேலை வேலை செய்ய போறோம். இனிமேல் எங்களை ஆண் ச எங்களை ஆண் சகோதரர்கள் எங்களை முன்னே நிறுத்தி பின்னாடி நிற்கிறாங்க. இனிமேல் நாங்கள் தான் சார் இறங்குவோம். எங்களுக்கான பணியாணை வழங்கி தான் ஆகணும். Thank you sir. Sir, அமைச்சர்களை நாங்கள் நிறைய டைம் சார், நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எங்களை ஒரு கட்டத்துல என் மனநல பாதிச்சிட்டோம்னு நினைச்சிட்டாங்க. வெள்ளை சட்டையை பார்த்தா போற இடமெல்லாம் போய் நிக்கிறீங்க, வெள்ளை சட்டையை பார்த்தா போற இடமெல்லாம் போய் நிக்கிறீங்க. எங்க எங்க வராங்க? நாங்க அப்படியே அப் டு டேட்ல இருக்கோம் சார். கவர்மெண்ட் ப்ரோக்ராம் நாங்க அப் டு டேட்ல வச்சிருக்கோம். என்ன சார் எங்களுக்காக ஒருத்தர் பேச மாட்டீங்களா? எங்க தொகுதியில செலக்ட் ஆனா அத்தனை அமைச்சர், கல்வி அமைச்சர் மட்டும் இல்ல சார், எங்க தொகுதியில இருக்கிற எம்எல்ஏ, எம்பி எல்லார்கிட்டயும் போய் மனு கொடுத்தோம். எங்களுக்காக ஒருத்தர் பேசியிருந்தா நாங்க இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டோம் இல்லையா? நாங்க என்ன சார் கேட்டோம்? நாங்க எல்லாரையும் பார்த்தோம். ஆனா கல்வி அமைச்சர் எங்களை பார்க்கவே விட மாட்டேங்கிறாரு சார். அது என்னன்னு தான் தெரியல. அன்பில் ஐயா, நீங்க வந்து ஸ்கூல் பள்ளி கட்டடத்தை கட்டுறதுக்கு ஸ்கீம் கொடுக்குறீங்க. நீங்க கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ எடுக்கிறதுக்கு நீங்க எல்லாம் பண்றீங்க. அங்க சொல்லி தரதுக்கு ஆசிரியர் இல்ல, அதை நீங்க கவனிக்க மறந்துட்டீங்க. அதனால கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ வந்து தமிழகத்துல குறைஞ்சிருச்சு. அதை நீங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டுல கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்று சொல்லக்கூடிய அந்த ரிப்போர்ட் வந்து தமிழ்நாட்டு ஸ்லிப் டவுன் அப்படின்றது இதே பிரஸ்ல தான் நானே பார்த்தேன். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் டீச்சர்ஸ், ஒரு குவாலிஃபைட் டீச்சர்ஸ் இல்லாத ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் சார். குவாலிஃபைட் டீச்சர்ஸ் இருந்தா ஏன் இன்னைக்கு நாளைக்கு என் பிள்ளையவே நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைப்பேன் சார். டீச்சர் இல்லாம நான் எப்படி சார் என் பிள்ளைய போய் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவேன் சொல்லுங்க? நியமன தேர்வு எழுதியிருக்கோம், எங்களுக்கான பணியாணை வழங்கணும். நியமன தேர்வு எழுதியிருக்கோம் சொல்லுங்க. சொன்னீர்களே செய்தீர்களா? சொன்னீர்களே செய்தீர்களா? நவம்பர் முப்பது பணியாணை என்று சொன்னீர்களே செய்தீர்களா? நியமன தேர்வில் வெற்றி பெற்றோம். கேட்குதா? கேட்குதா? எங்கள் அழுகுரல் கேட்குதா? நியமன தேர்வு எழுதி அதில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள்.
மைக்கை கட் பண்றேன். ஓப்பன் புறா பட பட வெளியே வாடா.
சார், நாங்க நியமன தகுதி தேர்வு எழுதி கிளியர் பண்ண டீச்சர், நாங்க நியமன தேர்வு எழுதி கிளியர் பண்ண டீச்சர்ஸ். நாங்க திருப்பி திருப்பி அதை ஏன் ஸ்ட்ரெஸ் பண்றோம்? There is lot of groups are arise from the teachers. அவங்க வந்து பணி எக்ஸ்டென்ஷன் ஒரு குரூப், ரெண்டு பர்சன்டேஜ் மினிஸ்ட்ரியல் ஸ்டாஃப் ஒரு குரூப். நாங்க எந்த குரூப்லயும் இல்ல சார். உங்களையே நம்பிக்கிட்டு இருந்த அப்பாவியான ஆசிரியர் குழு சார் இது. நீங்க தயவு பண்ணி எங்களுக்கு நீங்க பணி வழங்கணும்.
நியமன தேர்வை எழுதி வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் நாங்கள். நியமன தேர்வை எழுதி வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் நாங்கள்.
சார், நாங்க வந்து ஆக்சுவலா தகுதி தேர்வுக்கும் நியமன தேர்வுக்கும் யாருக்குமே டிஃபரன்ஸ் தெரியல. நியூஸ்காரங்களுக்கே சொல்றோம், தகுதி தேர்வுங்கிறது ஆசிரியர் எல்லாருக்குமே பொதுவா நடந்த தேர்வு சார். அந்த ஆக்சுவலா முப்பத்தேழாயிரம் பேர் பாஸ் பண்ணிருக்காங்க. அந்த முப்பத்தேழாயிரம் பேர்ல இருந்து திரும்பியும் ஒரு எக்ஸாம் வச்சாங்க சார், நியமன தேர்வுன்னு. அதுலயும் நிறைய பேர் பாஸ் பண்ணிருக்காங்க. அதுல இருந்து வடிகட்டி திரும்பி மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு பேருக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்துறாங்க. அதுலயும் கட் ஆஃப் போட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேர் நாங்க செலக்ட் ஆகி நிக்கிறோம். இது வரைக்கும் நின்றுட்டே தான் சார் இருக்கிறோம். நாங்க கவர்மெண்ட் மேல குறைலாம் சொல்லல, உங்க வார்த்தையை மட்டும் தான் நாங்க நம்புறோம். கல்வி அமைச்சர் சொன்னாரு, மூவாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு குடும்பங்களுக்கு நாங்க இருக்கிறோம்னு. அந்த நாங்க இருக்கிறோம், உங்க குடும்பங்களுக்கு ஒளி விளக்கு ஏற்றோம்னு சொன்னாரு. அந்த ஒரு வார்த்தையை நம்பி தான் நாங்க இத்தனை மாசம் வெயிட் பண்ணிருக்கோம் சார். எங்களுக்கு எந்த அரசியல் சப்போர்ட்டோ குடும்ப சப்போர்ட்டோ தனி எதுவுமே கிடையாது. எல்லாருமே தனி நபரா சேர்ந்து வந்து நிக்கிறோம். ஏன்னா வழக்கை எதிர்க்கிற அளவுக்கு எங்களுக்கு பணபலமும் கிடையாது.